Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசி வச்சு சூப்பரான மிக்சர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு கப் போல் நைலான் ஜவ்வரிசி, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை பொட்டுக்கடலை, கொஞ்சம் போல் பிஸ்தா, முந்திரி பருப்பு, பிஸ்தா வந்து ஆப்ஷனல் தான், கொஞ்சம் போல் உலர் திராட்சை, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சீனி, கொஞ்சம் போல் உப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை. வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா எண்ணெயில் நிறையா இது வேஸ்ட் ஆகாமல் கருகி போயிடாமல் வரும். பொன்னிறமாக செவந்த பிறகு எடுத்துடலாம். அடுத்து வேர்க்கடலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துடலாம். அடுத்து பொட்டுக்கடலை சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே கருகிராமல் வறுத்தெடுத்துக்கணும். அடுத்து கிஸ்மிஸ் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்து ஜவ்வரிசி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். மிக்சருக்கு தேவையான எல்லாத்தையும் பொரிச்செடுத்தாச்சு. கடைசியாக இது கூட நம்ம வச்சுருக்க உப்பு, மிளகாய்த்தூள், சீனி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துட்டு இதில் தூவி விட்டுறலாம். கடைசியாக பொரிச்சு வச்சுருக்க கருவேப்பிலை, பிஸ்தாவை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட ஜவ்வரிசி மிக்சர் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது உரப்பு, இனிப்பு எல்லாமே கலந்து ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.